Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா.
சார், இந்த விவகாரத்தில் வந்து அரசியல் கட்சிகள் எடுத்த நிலைப்பாடுகள் ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்பும் விதமாக இருக்குது. அதிமுகவும் தவெகவும் ரொம்ப அமைதி காக்குறாங்க சார் இந்த விவகாரத்தில்.
அதிமுக அப்புறம் அமைதி காக்காமல் அடிமை தானே அது. ஓனர், அவங்க ஓனர் பார்ட்டி பண்ணும்போது அப்படி அமைதியாக தான் இருக்கணும். தாவே காக்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. மலைன்றாங்க விளக்குன்றாங்க அப்படின்னு ஒன்றும் புரியாது. விஜய் இந்த மலையில் தூங்கி எந்திரிச்சிக்க மாட்டாப்புல. அதனால் அப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் பேசுவாங்க.
ஆனால் வந்து தவெக வந்து பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கட்சி, அதை எதிர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் ரொம்ப அமைதி காக்குறாங்க.
அவங்களுக்கு என்னன்னே கொள்கைன்னா என்னன்னே தெரியாதுல்ல. கொள்கைன்னு தெரிஞ்சால் தானே எதிர்ப்பாங்க. விஜய் தூங்கிட்டு இருப்பாப்புல, எழுப்பாமல் விட்டுருப்பாங்க. இப்படி இன்றைக்கி சொல்லுவாங்க 2 நாள் ஆச்சுல விட்டுருங்கன்னு.
ஏற்கனவே கூட இதே சிக்கல் வந்தப்போ விஜய் அதை பற்றி எதுவுமே பேசலை சார்.
ஏன்னா அவங்க தானே காசு கொடுத்து விஜய் வச்சுருக்காங்க, எப்படி அவங்களுக்கு எதிராக பேச முடியும்? புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா அவங்க வேலை எடுத்துகிட்டு வந்து விஜயை சொல்லிடுவாங்க. புரியுதா? முருகனை எதிர்த்தா பேசுகிற அப்படின்னு. அதனால் விஜய் எதுவும் பேச மாட்டாங்க.
ஓகே சார், உதயநிதி சொன்ன கருத்தோடு நீங்கள் வந்து ஒத்து போறீங்களா அப்போது பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம்?
உதயநிதி என்ன, உதயநிதிக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோமே.
ம்
உதயநிதி இப்போ தானே சொல்கிறாரு. நம்ம அங்கே காசு வாங்கினோன்னே சொல்லியிருக்கோமே. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பேமெண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆன உடனே நம்ம சொல்லிட்டோமே, இது இது அதுக்கு தான் வராங்க அப்படின்னு.
ம்
உதயநிதி இன்றைக்கி தான் பார்த்துருப்பார்.
ஓகே.
அப்புறம் இன்னைக்கு பார்த்துருப்பார், அரசியல் ரீதியாக சொல்லாமல் இருந்திருப்பார், இல்லை இப்போ சொல்லியிருக்காரு. நம்ம இவங்க பேமெண்ட்டு யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர் வந்தது பாருங்கள், டிங்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். டீ குடிச்சிட்டு ஸ்கேன் பண்ணோன்னே ஒரு சவுண்டு கேட்கும். அப்போயே நம்ம சொல்லிட்டோம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு.
வந்ததா சார்? அப்படி
அது தெரியும், அவங்ககிட்ட கேளுங்க. அது
சார், பாண்டிச்சேரியில் வந்து ரோட் ஷோக்கு அனுமதி கேட்டுகிட்டே இருந்தாங்க. 2 தடவை 3 தடவை விசிட் பண்ணாங்க, பெருசாக எதுவும் கொடுக்கல. டிசம்பர் 9ஆம் தேதி பொதுக்கூட்டம் போட போகிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
பொதுக்கூட்டத்துக்கு கொடுப்பாங்க, ரோட் ஷோ கொடுப்பான்னு அவர் ரங்கசாமி கெஞ்சிருப்பார். தம்பி ஏன்டா என் பொழப்புலேயே மண்ணை போட பார்க்குறீங்கடா அப்படின்னு புஷியானந்தை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. உன்னைய காப்பாற்றின நன்றி கூட இல்லையே உனக்கு. போன டைம் ஒளிச்சு வச்சுருந்தது நான் தான். இங்கே தமிழ்நாடு போலீஸ் தேடும்போது அங்கே தான் கெஸ்ட் ஹவுஸில் இருந்தார்ல, பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ்.
அப்படியா சார்? ம்
அழைச்சி வச்சேன். கடைசியில் கூப்பிட்டு வந்து என்னையவே இப்போ ரத்த கலரி ஆக்கிறதுக்கு வழி பண்ணுறிய தம்பி, நான் நல்லா இருக்கேன் உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாரு. இல்லைண்ணே கொஞ்சம் அப்படியே போயிடுவாருண்ணே, அவர் போயிடுவார், நான் இருக்க மாட்டேன், நானும் சேர்ந்து இல்லையா போகணும் அப்படின்னு பேசி பேசி டிஏயே கொடுத்து அனுப்பிடுவேன். இந்த நோக்கத்தோடு இனிமேல் வராத, உன்னை நல்ல பையன் நினச்சேன், நம்ம ஊருக்காரன் வளர்ந்து வரேன்னு சொல்லி உன்னை ஒளிச்செல்லாம் வச்சேன் நான் இந்த தேடின டைம்லலாம்.
அதனால் இந்த மாதிரி தூக்கிட்டு வரா தம்பி, ஏன் பொழப்பு போயிடுச்சுன்னா நாளைக்கு உன்னை போலீஸ் தேடுதுன்னா ஒளிச்சு வைக்கிறது கூட உனக்கு ஆள்லாம் போயிடும் பாண்டிச்சேரியில். அதனால் முதல்ல நம்ம பாண்டிச்சேரிக்காரன்ற ஒரு இதோட இரு, பாண்டிச்சேரியை காப்பாற்றணும், அதுக்கப்புறம் தான் தமிழன் தமிழ்நாட்டை காப்பாற்றணுன்றப்பா. எனக்கு விஜய்க்கு முன்னாடி நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியம், நீ நம்ம ஊருக்காரன். ஆனால் என்னைய வந்து ஆட்சியை கலைச்சி தெருவில் ஓட விட்டுறாத, தயவுசெய்து போயிட்டு வான்ருக்காரு.
ஓகே ஓகே சார்,
சரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன் நான் வந்துட்டாங்க. அப்போ என்ன தானே பண்ணணுன்னா, சரி அந்த கிரவுண்டில் போய் வேணால் கூட்டம் போடுது, சர்க்கஸ்லாம் நடக்கும் இங்கே முதல்ல.
அந்த கிரவுண்ட்லையா சார்?
ஆமாம், அந்த கிரவுண்டில் தான் சர்க்கஸ் நடக்கும் முதல்லலாம். பாண்டிச்சேரியில் புலி சிங்கம்லாம் அந்த இதுக்குள்ளே கம்பிக்குள்ளே ஆட விடுறது, தீ வளையத்தில் குதிக்கும்ல, அதெல்லாம் அங்கே தான் நடக்கும்.
ம்.
அங்கே போய் நீங்கள் பண்ணிக்கங்கப்பா.
ஓகே சார், புதுச்சேரியிலையும் போயிட்டு திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு விஜய் பேசுவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு.
அங்கே பேச மாட்டாங்க. அங்கே யாரை பேச முடியும்? ரங்கசாமிக்கு எதிராக பேசினா பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, புரியுதா? அங்கே போயும் திமுகவுக்கு எதிராக தான் பேசுவாங்க. அங்கே போய் பாண்டிச்சேரியில் கூட்டம் போட்டு பாண்டிச்சேரிக்கு எதிராக பேச மாட்டாங்க, ரங்கசாமிக்கு எதிராகவோ பிஜேபிக்கு எதிராக பேச மாட்டாங்க. அங்கேயும் போய் திமுக பற்றி தான் பேசுவாங்க.
அதான் சார், இந்த டைலாக் அப்போ அங்கேயும் சொல்லுவார், ஒன்று திமுக இன்னொன்று தவெக அப்படின்னு.
அதுதான் அவர் ரங்கசாமி பார்த்துட்டு இங்கே வந்து என்ன நீ அரசியல் பேசுவீங்க, என்ன பேச போகிறீங்கன்னு கேட்டிருப்பார்.
ம்.
முழிச்சிருப்பாங்க. இல்லை திமுக பேசுகிறதுக்கு எதுக்கு பாண்டிச்சேரியில் வந்து ரோட் ஷோ பண்ணுறீங்கன்னு கேட்டிருப்பார். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லிக்க மாட்டாங்க. சரி கூட்டத்தை போட்டு எதாவது கத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லி அங்கே.
ஓகே சார், இனிமேல் வந்து தவெகவோட ரோட் ஷோக்கு அனுமதியே இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இந்தியாவில் மட்டும் இல்லை, எந்த நாட்டில், ஆப்பிரிக்காவில் கூட தர மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் கூட தரமாட்டாங்களா சார்?
இல்லை உலகம் பூரா பரவிடுச்சு.
கோர்ட்டுக்கு போனால் தருவாங்களா சார்?
கோர்ட்டுக்கு தான் போயிருக்காங்களே, தரலையே.
எந்த கட்சிக்குமே ரோட் ஷோ இல்லையா சார் இனிமே?
நீதிபதி ஜிஆர் சாமிநாதன்ட்ட போனால் கூட தரமாட்டார்.
ஓகே சார், இப்போ வந்து ரோட் ஷோக்கு போகிறதுக்கான ஆர்வத்தை காட்டுற தவெக பொதுக்கூட்டங்களுக்கு காட்ட மாட்டுறாங்க சார், ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை பொதுக்கூட்டம் ரோட் ஷோனால் வந்து வித்தை காட்டலாம், புரியுதா? இப்போ சைக்கிளில் இல்லை அந்த காலத்தில் டியூப் லைட்டு பல்பை கடிச்சு திம்பாங்க.
ம்.
திங்கிறது சைக்கிளில் போயிட்டு டியூப் லைட்டை உடைப்பாங்க, ஒத்த வீலில் ஓட்டுவான். இதெல்லாம் வந்து எங்கே ஓட்ட முடியும்னா ரோட்டில் தான், வீட்டுக்குள்ளே ஓட்ட முடியுமா?
ம்.
வீட்டுக்குள்ளேயோ இல்லை வேறு இடத்துலையோ ஓட்டினா கூட்டம் வராது. ரோட்டில் ஓட்டினா தான் போகிற வரவன் வேடிக்கை பார்த்து காசு போடுவான்.
ம்.
அந்த மாதிரி தான் இது. ரோட் ஷோன்றது அது ஒரு எஃபெக்ட்டு. நீங்கள் போய் தனியாக போட்டிங்கன்னா காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டணும், கூட்டத்தை நிறைக்க முடியாது. 10,000 பேர் வருவான், ஆனால் அந்த கிரவுண்டில் 1,00,000 பேர் கூட்டினா தான், 50,000 பேர் கூட்டினா தான் கூட்டமாக தெரியும்.
ம்.
அப்போ ஆள் வரலன்னு போட்டுருவாங்க. இது ரோடுன்னா அடைச்சி கூட்டமாக தெரியும். அதுக்காக தான் நீ ரோட் ஷோ கேட்குறது.
சார், செங்கோட்டையனோட வருகைக்கு பிறகு, அதாவது தவெகவில் பல மாற்றங்கள் இருந்தாலும் செங்கோட்டையன் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வாழ்த்துக்கள் போடுறப்போ ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை வந்து பயன்படுத்தியிருந்தார். அதுக்கப்புறமா அதை நீக்கினார், திரும்ப அதை சேர்த்துட்டாரு. அதில் இன்னொரு படமும் பிரதானமாக இடம்பெற்றிருந்தது. ஜெயலலிதா அவர்களுக்கு ஈக்குவலாக புஸ்ஸி ஆனந்தோட படம் இடம்பெற்றிருந்தது. எப்படி பார்க்குறீங்க சார் அதை?
ஆமாம், அன்னைக்கு ஜெயலலிதா தலைவர், இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த் தானே இவருக்கு ஈக்குவலாக இருக்கார், விஜய் இருக்காருன்றதுனால அதை போட்டிருப்பாங்க. புஸ்ஸி ஆனந்த் படம் ஸ்டாம்ப் சைஸில் தான் போட்டிருக்காங்களே, பெருசாலாம் ஜெயலலிதா அளவுக்குலாம் போட்டு ஸ்டாம்ப் சைஸில் ஒட்டி விட்டுருக்காங்க.
ஓகே சார், அவர் நீக்கினதுக்கு வந்து தவெகவில் வந்து ஏதாவது அழுத்தம் வந்திருக்குமா?
யாரை நீங்கிறதுக்கு?
அந்த பதிவை நீக்கினதுக்கு.
இல்லை இல்லை, அவருக்கு இதெல்லாம் தெரியாது. அவருக்கு ஃபேஸ்புக்கு, இன்டர்நெட்டு எதுவுமே தெரியாது. அவர் ஏதாவது சின்ன பையங்களை வச்சுருப்பார், அவங்க ஏதாவது ஒன்று போட்டு விட்ருப்பாங்க. அப்புறம் என்னப்பா எதை காட்டுன்ட்டு இருப்பார் ஃபோனில், இது போட்டிருக்கோன்னா தூக்கியிருப்பா, ஏன்ப்பா அதை போடுறீங்க அப்படின்னு இருப்பார். அப்புறம் திருப்பி அங்கேருந்து ஃபோன் வந்திருக்கும், பரவாயில்லண்ணே அதை போட்டுக்குங்க, உங்கள் ஓனர் ஜெயலலிதா தானே அப்படின்னு சரின்னு போட்டிருப்பேன். சரிப்பா அதை போட்டுக்குப்பா அப்படின்னு போட்டிருப்பேன்.
ஓகே.
அவருக்கு எதுவுமே தெரியாது.
இன்னைக்கு ஜெயலலிதாவோட பிறந்த நாளுக்கு வெறும் ஜெயலலிதா அம்மையாரோட படம் மட்டும் போட்டுட்டு அந்த இறந்த நாளை அனுசரிச்சிருக்காங்க
அதுக்காக விஜய் உயிரோடு இருக்கும்போது விஜய் படத்தை எப்படி போட முடியும்? நீங்கள் இருக்கீங்களே.
சார். இல்லை சார்,
ஜெயலலிதா இறந்துட்டாங்க, அவங்க படத்தை போட்டிருக்காங்க. எம்ஜிஆர் இறந்துட்டார், அதுக்காக புஸ்ஸி ஆனந்த் படத்தெல்லாம் இப்போ போட முடியுமா? இப்போ
செங்கோட்டையன் சேர்ந்த உடனே தவெகவோட இன்னொரு கொள்கை தலைவராக ஜெயலலிதா மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேசுபொருள் வந்தது
இல்லை, கொள்கை தலைவர் அந்தந்த நேரத்தில் பேனர், அது டிஜிட்டல் பேனர்காரன் டிசைட் பண்ணுறது தான். இந்த ட்ரிப்ளிகேனில் அடிப்பாங்கல்ல, அவங்க இந்த படத்தை போட வேணா போட்டுக்கன்ட்டுவாங்க.
சார்.
கொள்கை தலைவர் அப்படி தான் உருவானது. அங்கே ஒரு 10 கொள்கை இந்த இதில் விசிட்டிங் கார்டெலாம் பண்ணால் 10 டிசைன் காட்டுன்னுவாங்க.
ஆமாம்.
அவங்க 10 டிசைன் காட்டு அந்த அதை போடுங்க அப்படின்ற மாதிரி தான் 10 தலைவர் நாங்கள் போடணும், ஏதாவது ஒரு 10 தலைவர் காட்டுன்னுப்பான். ஒரு 20 காட்டியிருப்பான். சரி இது வேணாம், அந்த இதை போடுங்க அதை போடுங்கன்னு சொல்லி, இது யார் இந்த அம்மான்னு அப்போ இந்த பேர் இருப்பேன், இவர் பெரியார், சரி இவரை போட்டுக்கங்கன்னு இப்படி ஒரு 10 பேர் எடுத்துக்காங்க. அந்த டிடிபி சென்டரில் ஃபோட்டோ இல்லாமல் வந்துருக்கலாம் ஜெயலலிதா ஃபோட்டோ, இப்போ இருக்குன்றதுனால எடுத்து போடுவாங்க.
Okay sir, Aadhav Arjuna.
நீங்கள் கொள்கை தலைவர் செலக்ட் பண்ணதே அப்படி தானே.
ஓகே சார், விஜய்க்கு அப்புறம் தவெகவில் சிறந்த தலைவராக,
ஏன் விஜய் வந்து இருக்கும்போதே அப்புறம் அப்புறம்ன்றீங்க, விஜய் தான் இருக்கார்ல.
அதான் சார், இளைஞர்கள் ஈர்க்கும் ஒரு பேச்சாளராக தலைவராக இருப்பது யார் என்ற கேள்விக்கு எல்லாரும் ஆதவ் அர்ஜுனான்னு பதில் சொல்கிறாங்க சார்.
அப்புறம் ஆதவர்ஜுனாலாம் வந்து ஒரு கோமாளி, புரியுதா? ஆதவர்ஜுனா பக்கம் யாருமே போக மாட்டாங்க. இவங்க தனியாக போய் பேச சொல்லுங்கள். ஆதவர்ஜுனாவோட ஆசை அப்படி இருக்குது, விஜய்க்கு அடுத்து நம்ம வரணும் அப்படின்ற மாதிரி என்னத்தையோ லூசுத்தனமாக பேசினோம்னா அந்த தற்குறிகள் பூரா நம்மளுக்கும் கை தட்டுவான் அப்படின்னு.
ம்.
அது விஜய் உட்காந்துருக்கும் போது கை தட்டுவான். விஜய் இல்லைன்னா ஆதவர்ஜுனா பந்தல்காரனும் ரேடியோ செட்டுக்காரனும் மட்டும்தான் இருப்பான். அது இப்போ புரியாத ஆதவர்ஜுனா எதை பண்ணிட்டு
ஓகே சார், அதான் சார், ஆதவ் அர்ஜுனா வந்து தந்தி டிவிக்கு கொடுத்த அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு, சிட்டிங் அமைச்சர்கள் 2 பேர் வந்து பிப்ரவரி மாதம் வருவாங்க, நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு சார்.
இல்லை. அது காசு கொடுத்தா இப்போ உங்களை கூட கொடுங்க, உங்களை எடுத்து போட சொல்கிறேன். பேட்டி ஸ்பான்சர் பண்ணுறீங்களா? ஏதாவது டிவியில் இருக்குது, நிறையா டிவி இருக்குது. ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க, உங்களே எடுத்து போட சொல்லுவோம். இல்லை ஒரு 10 லட்ச ரூபா எடுத்துகிட்டு வாங்க, நான் 4 டிவியில் போட சொல்கிறேன். போட சொல்லி ஸ்பான்சர் கொடுத்தீங்கன்னா உங்களே இன்டர்வியூ எடுத்து நீங்களும் அரசியல் பேசலாம், கொள்கை தலைவர் அதெல்லாம் பற்றி பேசலாம்.
சார் அவர் சொன்ன வார்த்தை சார், 2 சிட்டிங் எம்எல்ஏ வந்து வரப்போகிறாங்க.
அதை தான்மா காசு கொடுத்தா என்னம்மா, இப்போ கடைக்கு போகிறீங்க, காசு கொடுத்தா நீங்கள் எந்த சட்டையை வேணாலும் எடுக்கலாம். 2000 ரூபா இருந்தால் 2000 ரூபாய்க்கு சட்டை எடுக்கலாம், 500 ரூபா இருந்தால் 500 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆனால் தவெகவோட பொதுச் செயலாளர் எடுக்கிறதுக்கு பல சேனல்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
அதை தான் வெயிட் பண்ணான்னா காசு வாங்குறதுக்கு வெயிட் பண்ணுவாங்க. ஸ்பான்சர் கொடுங்க, எங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுங்க, 2 லட்சம் கொடுங்க, உங்களை பேட்டி எடுத்து போகிறோன்னு காசு கொடுத்து பண்ணுறது தான் அதெல்லாம். ஏன்னா உள்ளே இருந்த எங்களுக்குள்ள தெரியும், வெளியில் இருந்த உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஓகே.
அதில் தலைமை பொறுப்பில் ஒரு சேனலை ரன் பண்ணிட்டு இருந்தேன் நான், அதுவும் லீடிங் சேனல்.
ம்.
எங்களுக்கு தெரியாத அவங்க எப்படி காசு கொடுப்பான், எப்படி ஸ்பான்சர் வாங்குவாங்க, எவ்வளோ கொடுத்தா லைவ் போடுவோம், எவ்வளோ நேரம் லைவ் எடுப்போம், மக்கள் பார்க்குறவன் என்ன நம்ம இவங்கெல்லாம் இது மாதிரி தான். இந்த ஜோசியன் இருக்காங்கல்ல, மக்கள் என்ன பார்ப்பான்னா இந்த ராஜ் டிவி இந்த டிவிலலாம் வந்து ஜோசியம் போடுவாங்க.
ஆமாம்.
அப்போ மக்கள் இந்த கூமுட்ட மக்கள் என்ன பார்ப்பான்னா ஹியூமன் கேட்டல்ஸு ஒரு டிவி சன் டிவிலலாம் போடுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் டிவியில் கூப்பிட்டு இவரை பேட்டி எடுத்து போடுறாங்கும்போது அது எவ்வளோ பெரிய டிவி, அந்த டிவியில் கூப்பிட்டு இத்தனை ஜோதிடர் இருக்கும்போது இவரை ஐயாவை கூப்பிட்டு எடுக்கிறாங்கன்றப்ப அவர் பவர்ஃபுல்லாக இருக்கிறனால தானே எடுக்கிறாங்கன்னு சொல்லி அப்படியே வந்து நினப்பாங்க.
ஆமாம்.
நினச்சி அவன்கிட்ட காசை போட்டுவாங்க. அவன் வந்து என்ன பண்ணுவான்னா ஸ்லாட் எடுப்பான். இப்போ ராஜ் டிவியில் 20,000 ரூபா ஸ்லாட் அரை மணி நேரத்துக்கு. அது பொதுமக்களுக்கு தெரியாது, காசு கொடுத்து தான் பண்ணுது. மக்கள் வந்து இவர் புகழ் பெற்றதுனால பெரிய ஜோதிடர்னால எடுத்து இவங்க போடுறாங்கன்னு நினைப்பாங்க. இப்படி தான் பல பேர்.
ம்.
அப்புறம் வந்து அவன் போட்டுருக்கான் சன் டிவி புகழ், ராஜ் டிவி புகழ், விஜய் டிவி புகழ்னு போட்டு லாட்ஜில் உட்காந்து 10,000 50,000 வாங்கிடுவாங்க.
ம்.
ஸோ இது மக்களுக்கு தெரியாது, இவன் காசு கொடுத்து அவங்களை கெஞ்சி ஸ்லாட் எடுத்து போடுறான்னு சொல்லி. அந்த மாதிரி தான் இது.
ம்.
நீங்கள் காசு கொடுத்து பேட்டி கொடுக்குறான்றது மக்களுக்கு தெரியாது. மக்கள் என்ன நினைக்கிறேன்னா பெரிய தலைவர்னு சொல்லி சேனல்காரெல்லாம் கொண்டு பேட்டி எடுக்கிறாங்க. அவன் நான் லூஸா ஓசியில் அவனை பேட்டி எடுத்து போடுறது, புரியுதா?
ம்.
1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தா தான் பேட்டி எடுத்து போடுவாங்க.
ஓகே.
ஸோ அது மக்களுக்கு புரிகிற வரைக்கும் அந்த அரசியல் இப்படி தான் இருக்கும்.
ஓகே சார், செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு வந்த மாதிரியே ஓபிஎஸ் அவர்களும் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. தவெகவில் போவாரா அப்படின்ற ஒரு பேசு பொருள் போயிட்டே இருக்கு.
யார்?
OPS sir.
OPS தான். ஓபிஎஸ் தான் முதலாளியை பார்த்துட்டு வந்துட்டார்ல.
இல்லை, அவர் சொல்லி தான் செங்கோட்டையனே தவெகவில் சேர்ந்தாருன்னு சொல்கிறாங்க.
அது சில நேரத்தில் தள்ளி விடுறது தான். நீங்கள் இந்த வண்டியில் போங்க வரேன், அடுத்த வண்டி இப்போ ஏதாவது பந்து இருந்தாயிரம் போக முடியாது, அவன் மட்டும் போய் அங்கே பஸ் ஸ்டாண்டில் நிற்பான் அப்படின்ற மாதிரி சில நேரத்தில் இதெல்லாம் இயற்கையாக நடக்கிறது.
ஓகே சார், அப்போ ஓபிஎஸ் போக மாட்டார். ஓகே சார், அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் தொடர்ந்து அவங்களுக்கு போயிட்டு இருந்த அந்த வார்த்தை போர் வந்து தேர்தல் கமிஷன் வரைக்கும் போயிருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க, இதே சண்டை நடந்துகிட்டே இருந்ததுன்னா தேர்தல் நேரத்தில் மாம்பழ சின்னத்தை முடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யார் தலைவர் என்ற ஒரு போர் அவங்க ரெண்டு பேருக்கும் போகுது. எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாம்பழ சின்னம் இருந்தால் மட்டும் கிழிச்சிட்டாரு, 50 சீட்டாக வந்துட்டார் அன்புமணி. நின்ன தொகுதியிலே ஜெயிக்கலையே, மாம்பழமே வேஸ்ட்டு தானே, அழுகி போச்சு அது. அது பிடுங்கினான்னா வச்சான் அன்புமணியே மாம்பழத்தை தொலைச்சி விட்டுன்ட்டா இருக்காப்புல. சரி எங்கள் அப்பாவுக்கு வேணால் கொடுத்துருங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. மாம்பழ சின்னம்லாம் ஒன்றும் வேஸ்ட்டு. மாம்பழ சின்னத்தில் நின்று ஒரு 100 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஐயோ சின்னம் போயிடுச்சே அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
அதில் நின்னே ஒன்றுமே வரலையே, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையே எம்பி எலெக்ஷன்.
சார், இருந்தாலும் அந்த சின்னம்ன்றது அந்த கட்சிக்கு ஒரு அடையாளமாக பார்க்கப்பட்டது.
இல்லை அதான் இப்போ ஜோசியக்காரன் சொல்லியிருக்கேன் அன்புமணிகிட்ட, இதை தொலைச்சி காட்டுங்க, இந்த தரித்திரத்தினால தான் நீங்கள் தோக்குறீங்க.
ஓ
நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா மாம்பழ சின்னம் பவர்ஃபுல் இவ்வளோ ஓட்டு வருதுன்னு நினைக்கிறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நேராக பலாப்பழமாக வேறு எதாவது வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலே ஜெயிச்சிருப்பீங்க, இது தரித்திரியம், அது மாம்பழன்றது தூக்கி போடுங்கன்னு. அதனால் அவங்க அப்பாட்ட தள்ளி விடலான்னு அவரே இருக்கார். அதனால் பிரச்சனை வராது.
சார், ஆனால் யார் தலைவர்ன்றதுல நான் தான் 26 தேர்தல் முடிகிற வரைக்கும் தலைவர்னு அன்புமணி திட்டவட்டமாக சொல்கிறார் சார்.
ஆமாம், அவர் சொல்லத்தான் செய்வார்.
அவரை போய் நம்ம எப்படி தடுக்க முடியாது?
ஓகே.
யார் வேணாலும் இப்போ நீங்கள் கூட சொல்லலாம், நான் தான் பாமக தலைவர்னு.
தேர்தல் ஆணையமும் அதான் சார் சொல்லுது.
அது சொல்லுவோம், அப்போ தேர்தல் டைமில் வரும். வரும்போது மாறும்.
இவங்க ரெண்டு பேருக்கும் போகிற இந்த சண்டை வந்து எப்படி சார் பார்க்கப்படுது இளைஞர்கள் மத்தியில், அந்த வன்னியர் சங்கத்தின் மத்தியில்?
வன்னியர் சங்கங்கள் பார்க்குறாங்க, ஐயா பெரியவர், இவருக்கு ஒரு ஓட்டு அவருக்கு ஒரு ஓட்டுன்னு போட்டுருவாங்க.
அப்படியா சார் போக முடியும்?
அப்படின்னா அப்புறம் ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்க முடியாது. இல்லை,
கூட்டணி இல்லாதனால இந்த மாதிரியான குழப்ப நிலையெல்லாம் உங்களுக்கு தெரியுது. டிசம்பர் மாதத்துக்குள்ளே அந்த கூட்டணியை நாங்கள் முடிச்சு ஒரு பிரம்மாண்ட கூட்டணி நாங்கள் செட் பண்ணுறோம்.
செட் பண்ணிடுவாங்க. அதான் ஜனவரி மாதத்துக்குள்ளே செட் பண்ணிடுவாங்க.
பிரம்மாண்ட கூட்டணின்னு சொல்கிறார் சார்.
அதுதான் இருக்குல்ல, பிஜேபி பிரம்மாண்டம் தானே. பிஜேபி அதில் பெரும் தலைவர், முப்பெரும் தலைவர், கொள்கை தலைவர் இருக்காங்க, எச் ராஜா அவங்களாம் இருக்காங்க. உங்கள் படத்தெல்லாம் வச்சு ஓட்டு கேட்பார்.
இல்லை சார், அந்த பிரம்மாண்டன்ற வார்த்தைக்கு பின்னாடி வேற ஒரு கட்சி இருக்குது சார்.
திண்டுக்கல் சீனிவாஸ், அதான் திண்டுக்கல் சீனிவாசன், இப்போ இவர் ஒரு இப்போ எச் ராஜா, அப்புறம் ஒரு திருநெல்வேலி இந்த நயினார் நாகேந்திரன், அவங்களாம் மிகப்பெரிய தலைவர்கள், ஆளுமைகள்.
ம், அதான் சார்,
அவங்களோட சேர்ந்து பிரம்மாண்ட கூட்டணி.
பிரம்மாண்டன்ற வார்த்தைக்கு பின்னாடி ஒரு பெரிய கட்சி இருக்குது சார், தவெக இருக்குது சார்.
இந்த கட்சி தாவேக்கால சேர மாட்டாங்க, பிஜேபி தான். அவங்க பிஜேபியில் தான் இருப்பார்,
இந்த பிரம்மாண்ட நடிகர் பிரம்மாண்ட கட்சி அப்படி சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா சார்?
அதில் போய் சேர மாட்டாங்க. பிஜேபி தான். பிஜேபியில் இருக்கும்போது அவங்க முதலாளி வேறு உயிரோடு இருக்கார், அதுக்கப்புறம் இங்கே போய் சேர்றாங்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து வந்தீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.